I'm studying in 8 Vasumathi. நான் வந்து 11th standard C செக்ஷன்லேருந்து படிக்கிறேன். உங்களுக்கு எதால வந்து இந்த ஃபீல்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? நீங்கள் உங்கள் மம்மியால் டாக்டர் ஆகணும்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் மம்மி வந்து டாக்டர் ஆகணும்னு சொன்னனால நீங்கள் அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை படிக்க ஆரம்பிச்சீங்க?
ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு திருத்தம், நம்ம அம்மான்னு சொல்லலாம், மம்மின்னு சொல்றதை விட என்னோட தாழ்மையான வேண்டுகோள். மம்மியால டாக்டரான, டேடியால அரசியல்வாதியான, அப்பாவால அரசியல்வாதியான. ஆனா அப்பா வந்து நேரடியான அரசியல் கொண்டு வரல, அப்பாவை பார்த்து அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு ஒரு சின்ன வயதுல இருந்து நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்ப நான் சின்ன வயதுல இப்ப ஏன் அம்மா அப்பா சொல்றதை கேட்டுட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலரையும் பார்த்துட்டு நம்ம படிக்க முடியும்னா, எங்க அப்பா வந்து காலையில தினத்தந்தி வந்ததுன்னா மகளே படிச்சுக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு ஷேவ் பண்ணுவாங்க, போன் பண்ணுவாங்க. ஆனா நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸ்கூலுக்கு கிளம்பி இருப்பேன், ஆனா நான் ஸ்கூல் வேலை தான் இல்லை, அதை படிப்பேன். எங்க அப்பா சொன்னா எழுதுனேன், அதுவே எனக்கு இன்னைக்கு பலனுள்ளதா இருக்கு. அதனால நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அது சின்ன வயதுல இருந்து அதை நோக்கி பயணம் செய்தால் வெற்றிகரமாக ஆக முடியும். ஆக எங்க அம்மாவோட ஆசைக்கு நான் டாக்டர் ஆனேன், ஏன் ஆசைக்கு நான் அரசியல்வாதி ஆனேன். அதனால நாம நம்மளோட நோக்கத்துல உறுதியா இருக்கணும், அதே நேரத்துல தாய் தந்தையரை மதிக்கணும். நன்றி. கை தட்டுங்க, நல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க.
Happy afternoon, ma'am. I'm Nithya from class 11B. First உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு பொலிட்டீஷியன் ஆகணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபீல்டுக்குள்ள நீங்க என்டர் ஆன பிறகு உங்களுக்கு வந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
பேர் என்னமா?
நித்யா மேம்.
நித்யா. ரொம்ப நல்ல கேள்வி. முதல்ல பள்ளிக்கு நல்ல பயிற்சி செய்திருக்கு கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு நான் பாராட்டுறேன். ஏன்னா பல பள்ளிகள்ல கூப்பிடுவோம், அதாவது என்ன கேள்வி கேட்கணும் நம்ம தயங்கி தயங்கி கேட்பாங்க. ஏன்னா நான் திடீர்னு கூப்பிட்டேன், நீங்க வந்து ப்ரிப்பேரே பண்ணல. ஆனா மிக தெளிவாக கேள்விகளை கேட்கிறார்கள். அதற்கு முதலில் நான் பள்ளிக்கு பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவிற்கு பொது அறிவை நீங்கள் வளர்த்திருக்கிறீர்கள். நீங்க சொன்ன மாதிரி அரசியல் வந்து சாதாரண கிடையாது. அதுவும் பெண்களுக்கு அரசியல் வந்து சாதாரணமே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி நாம வரணும் அப்படின்றதான். தடைகள் அதிகமா வரும், பரிகசிப்பது அதிகமா வரும். இப்போ நான் வந்து இங்க நிக்கிறேன், என்ன என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? நீ உயரம் கம்மி, குட்டை. நான் சொல்லுவேன், நான் உயரம் கம்மியா இருக்கலாம், ஆனா எனது திறமையில் நான் அதிக உயரமானவள் என்று சொல்வேன். கருப்பா இருக்க அப்படின்னு. கருப்பா இருக்கேன்னா நான் சொல்லுவேன், நான் கருப்பு. அடிக்கடி நான் ஒண்ணு சொல்லுவேன், நான் ஒரு தூய்மையான அரசியல்வாதி. என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பணம் எதனாலன்னா என்னோட மெடிக்கல் பிராக்டிஸ்ல வந்தது. அதனால என் கோட்டும் ஒயிட்டு, என் நோட்டும் ஒயிட்டு, என் பிளாக் மணி கிடையாது. ஆக நான் கருப்பா இருக்கலாம், ஆனா என்கிட்ட கருப்பு பணம் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
இதுல எப்படி எல்லாம்னா பெண் அரசியல்வாதிகள் ரெண்டை சந்திக்கணும். ஒண்ணு திறமையா இருக்கணும், ஆண்களோட 10 மடங்கு வேலை செய்யணும். ஆனா ஆண்களை எப்படியும் யாரும் கிண்டல் செய்ய மாட்டாங்க. இப்ப ரீசெண்டா இப்ப நான் கார்ல வரும்போது ஒரு கட்சியோட ஒரு பேச்சாளர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நான் வந்து ரெண்டு மாநிலத்தோட ஆளுநரா இருந்து மிக பிரபலமான ஒரு அரசியல்வாதியா தமிழகத்துல இருந்து அவர் சொல்றாரு, 3.5 அடி இன்னொரு பேரை சொல்றாரு, ஒரு வேர்டை சொல்றாரு, நான் சொல்ல விரும்பல. இது யாராவது ஆண் தலைவர்களுக்கு சொல்றா சொல்ல மாட்டாங்க. ஆனா பெண் தலைவர்களை பார்த்து அப்படி சொல்லுவாங்க. ஆனா பெண் தலைவர்கள் கூட திறமையாக வளர முடியும், ஆட்சி செய்ய முடியும் என்பதை இந்த உலகிற்கு காண்பிப்பதற்காகத்தான் என்னை போன்றவர்களாக இருந்து கொண்டார். அந்த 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 கட்சியை சார்ந்தவர் சொல்றார், 3.5 அடி சிரிக்கின்றார். என்ன பார்த்து ஒரு பிரபலமான கட்சியை சார்ந்தவர். ஆனா அப்படி சொல்வதை பார்த்து சிரிக்கின்னு சொல்றவங்களை பார்த்து நாம சிரிக்கணுமே தவிர, திறமையால் சிரிக்கணுமே தவிர, அவர்களின் சிறுமைத்தன்மை அவ்வளவுதான். ஆனா முன்னேற வேண்டும் என்று காமராஜரே ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். நீங்க எப்படி சேலஞ்சஸ் எல்லாம் மேற்கொண்டீங்கன்னு. நான் சின்ன வயதுல இதே உங்களை மாதிரி இருக்கும்போது எங்க அப்பா கூட கார்ல போவேன். பெருந்தலைவர் வீடு வந்தோடனே எங்க அப்பாவுக்கு ஒரு கோயிலை பார்த்த மாதிரி மகளே இதை வரேன்ட்டு உள்ள போவாங்க. தலைவரை பார்த்துட்டு வந்துறேன்னு உள்ள போவாங்க. உள்ள போனா 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரமாட்டாங்க. நான் ஏசி அப்ப கார்ல கிடையாது, நான் வேர்த்து வேர்த்து வெளியே உட்கார்ந்து இருப்பேன். என்னிடம் பல பேர் கேட்பார்கள், இந்த அரசியலுக்கு வருவதற்கு என்ன காரணம், அதுவும் ஒரு தூய்மையான அரசியலை மேற்கொள்வதற்கு என்ன காரணம் என்றால், பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் வீட்டில் வெளியே ஒரு சிறுமியாக காத்து கிடந்ததுதான், அந்த காத்தடித்ததுதான் நான் இன்று தலைவராக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறேன். அதே மாதிரி உங்க ஒரு நாள் எங்க அப்பா 4 பொதுச் செயலாளர்கள் 4 பேரோட சண்டை. எங்க அப்பா தலைவர்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு போறாரு. அந்த 4 பேரை பத்தி நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு போறாங்க. வெளியே வரும்போது நான் கேட்கிறேன், அப்பா அந்த மாமாக்களை பத்தி சொல்லிட்டீங்களான்னு கேட்கிறேன். அதுக்கு எங்க அப்பா சொல்றாங்க, என்ன அந்த மாமாவை திட்டுறேன்னு தலைவர் சொன்னாரான்னு கேட்கிறேன். அந்த மாமாவை திட்டின என்னதான் தலைவர் திட்டினாருன்னு எங்க அப்பா சொல்றாங்க. ஏன்னு கேட்கிறேன். நீ ஒரு வழியாக போய் கொண்டு இருக்கிறாய், ஒரு கல்லு கிடக்குது, அந்த கல்லு கிடைக்குது, அங்க கோட்டை இருக்கிறது. கோட்டையை போக வேண்டும் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக கல்லை சுத்தி போவியா, இல்ல கல்லை தாண்டி போவியா, இல்ல கல்லு கிடக்குதுன்னு குத்துச்சு உட்கார்ந்து முட்டு முட்டு இந்த கல்லு நடுவுல கிடக்கு நடுவுல கிடக்கு முட்டுவியா?
இல்ல இல்ல தாண்டி போ, இல்லைன்னா குதிச்சு போ, இல்லைன்னா சுத்தி போ அப்படின்னு சொன்னாரு. ஆக தடைகள் இருந்தால் அந்த தடைகளை தாண்டும் பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை தலைவர் சொன்னார்னு சொன்னார். அந்த பழக்கம் தான் எனக்கு யாராவது இதே மாதிரி இடைஞ்சல் செஞ்சா அந்த பெருந்தலைவர் சொன்னதா ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கும் போது எங்க அப்பா என்னிடம் சொன்னது ஞாபகத்திற்கு வந்து, இந்த கல் தடை, இந்த கல்லை தடைகளை தாண்ட வேண்டும், அப்பதான் நான் கோட்டைக்கு செல்ல முடியும் என்று தாண்டி செல்லும் பழக்கம் இருந்ததனால் தான் நான் அரசியல் தலைவராக மிளிர முடிந்தது. ஆக தடைகள் இருக்கும், கற்கள் இருக்கும், முட்கள் இருக்கும், ஆனால் அதையெல்லாம் தாண்டி செல்வதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. அதை நீங்க நிச்சயமா அரசியல்வாதியா வருவேன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
Thank you.
கிட்ட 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 வாமா.
எத்தனை பேர்
கிட்ட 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 வாமா, கிட்ட வாமா, கிட்ட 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 வா. நல்லா கிட்ட, நல்லா கிட்ட வா, நல்லா கிட்ட வாமா.
இல்ல வந்தவங்களை விட்டு விட அந்த பாப்பா முடிச்சிட்டா. ஓகே.
பாப்பா கிட்ட, நல்லா கிட்ட வா.
அம்மா வணக்கம். இப்போ இளைய தலைமுறை எல்லாருமே வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இந்த காலத்துல யாருமே வந்து நான் ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப வந்து இளைய தலைமுறைக்கு வந்து அரசியல் மேல பயம்னு நினைக்கலாமா, இல்ல அவங்களுக்கு சம வாய்ப்புகள் கிடைக்கலையா அப்படின்னு நினைக்கலாமா? அது ஒரு சின்ன சந்தேகம்.
நல்ல கேள்வி காவியா, நல்ல கேள்வி. அதாவது நானே நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ்ட கேட்கும் போது என்ன ஆகணும்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அரசியல்வாதி ஆகணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் எனது வாழ்க்கையில ஒரு நல்ல நான் சென்ட் ஆன்ஸ் ஸ்கூல்ல தான், ராயபுரத்துல தான் படிச்சேன். 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்க டீச்சர் கேட்கறாங்க. அப்பதான் எங்க அப்பா வந்து அங்க எம்எல்ஏ நின்று தோற்று போயிருக்கிறாங்க. அதனால அங்க வந்து நாங்க சவுத் சென்னையில இருந்தோம், அங்க வந்து குடி வரோம் ராயபுரத்துக்கு. டீச்சர் கேக்குறாங்க என்ன ஆகணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ஒருத்தவங்க எந்திரிச்சு டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு சொல்றாங்க. நான் எந்திரிச்சு சொல்றேன், நான் அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு சொல்றேன். எல்லாரும் ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க. எங்க டீச்சருக்கு ஒரே ஆச்சரியம், 6ஆம் கிளாஸ்ல ஒரு பொண்ணு அரசியல்வாதி ஆகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு எங்க அம்மா எனக்கு மத்தியானம் சாப்பாடு கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட தெரியுமா உங்க பொண்ணு என்ன சொன்னாங்கன்னு? எல்லாத்தையும் நீ என்ன ஆகணும் என்ன ஆகணும்னு கேக்குற, அவங்க எல்லாம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும்னு சொல்றாங்க. உங்க பொண்ணு மட்டும் எந்திரிச்சு அரசியல்வாதி ஆகணும்னு சொன்னாங்க அப்படின்னு எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சிட்டு எங்க டீச்சர் சொன்னாங்க. எங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்கேலை எடுத்து முட்டிக்கு கீழே நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கினாங்க. உங்க அப்பா ஊர் சுத்துறது போதாதா, உனக்கு ஊர் சுத்தணுமா? அதை எந்த அரசியல்வாதியோட மனைவிக்கும், தூய்மையான அரசியல்வாதி மனைவிக்கு அரசியலை பிடிக்காது. செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து நகையா போட்டா அந்த அரசியல்வாதியோட மனைவிக்கு பிடிக்கும். எங்க அப்பா அப்படி ஆள் கிடையாது. அதனால எங்க அப்பா சொல்லிட்டாரு, எங்க அம்மா சொல்றாங்க, உங்க அப்பா ஊர் சுத்துறது போதும், நீ பொம்பளை பிள்ளை, நீ முதல் டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொன்ன. ஆக ஏன்னா பெண்களுக்கானது அல்ல என்பது எங்க அம்மா போன்றவர்கள். ஆனா அதே அம்மா தான் நான் டாக்டர் படிச்சு முடிச்ச உடனே என் அரசியலில் ஊக்கப்படுத்தியது எங்க அம்மா தான். ஆக நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு என்ன சேலஞ்சஸ் இருந்தாலும் அரசியல்வாதியாகணும். இன்னும் நான் அப்பீல் பண்றேன், நிறைய பேர் அரசியலுக்கு வரணும். நிறைய பேருக்கு அரசியலுக்கு வரும்போதுதான், படித்தவர்கள் அதிகமாக அரசியலுக்கு வரும்போதுதான் தூய்மையாக இருக்கும். அதனால அரசியல் உங்களுக்கானது இல்லைன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக இங்கே பல அரசியல்வாதிகளை நான் பார்க்க வேண்டும். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அரசியல் தூய்மையாகும். நீங்களும் அரசியலுக்கு வரலாம். நான் உங்களை ஊக்கப்படுத்துறேன். நன்றி. ஆனா முதல் படிக்கணும். நான் சொன்ன மாதிரி நான் மெடிக்கல் காலேஜ்ல படிச்சு முடிச்சுதான் அரசியலுக்கு வந்தேன். படிக்கணும், சம்பாதிக்கணும். அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க கூடாது. நமக்குன்னு ஒரு சம்பாத்தியத்தை வச்சுதான் அப்புறம் அரசியலுக்கு வரணும்.
கிட்ட வா, நல்லா கிட்ட கிட்ட வாமா.
வணக்கம் அம்மா. இரு மாநிலங்களின் ஆளுநர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. எல்லா துறையிலயும் ஆண்கள் இருக்கிற ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் ஆளுநரா, அதுவும் முதல் பெண் ஆளுநரா நீங்க ஆனப்போ உங்களோட மனநிலை எப்படி இருந்தது? எல்லா தடைகளையும் மீறி நீங்க ஒரு பெண் ஆளுநரா ஆனீங்க.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நான் வந்து தெலுங்கானாவின் முதல் பெண் ஆளுநர். முதல் முறையாக ஒரு துணைநிலை ஆளுநராகவும் இருந்த ஆளுநராகவும் இருந்த ஒரே பெண் நான் தான். எல்லாரும் ஏன் அந்த ஆளுநர் வந்து பெரிய பதவின்னு சொல்றேன்னா, புரோட்டோகால்ல 4வது protocol, president, vice president, prime minister, அப்புறம் ஆளுநர். சீஃப் மினிஸ்டர் கூட ஆளுநர் வந்தப்பறம் தான் கதவு திறந்து அவங்க நாம திறந்து கீழே இறங்குற வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் வந்து நம்மளை வந்து எதிர்கொள்ளணும். சீஃப் மினிஸ்டருக்கு முன்னால நம்ம போக கூடாது. அந்த அளவுக்கு இது மரியாதைக்குரிய ஒரு பதவி. ஆனா இந்த பதவிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி வந்தேன்னா உழைப்பும் திறமையும் தான். ஆக நமது திறமையை வளர்த்து கொண்டால், நமது உழைப்பை நாம் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. என்கிட்ட எல்லாம் கேட்பாங்க. நான் முதல் ஆளுநர் ஆன உடனே பத்திரிகை தம்பிங்கெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, are you an extraordinary person? Extraordinary பர்சன்னா தான் நீங்க ஒரு 60 இயர்ஸ்க்குள்ள ஆளுநர் ஆக முடியும். இப்ப are you an extraordinary person கேட்டாங்க. நான் சொன்னேன், I'm not an extraordinary person. I also like sari, jimikki, bangles, flower, like, but I do my work in an extraordinary way. So when we do our work in an extraordinary way, we can get our position. So நாளைக்கு கூட டீச்சர் வந்து நான் கூட ரெக்கார்டு எனக்கு எப்படின்னா என் சென்டென்ஸ்ல வந்து ரெக்கார்டு வரையணும்னு சொன்னாங்கன்னா எல்லாரை விட நான் இன்னும் கொஞ்சம் கலர் பென்சில் எடுப்பேன், இன்னும் கொஞ்சம் ஷேட் பண்ணுவேன், எல்லாத்தோட அழகா இருக்கணும்னு நினைப்பேன். கவர் வந்து எல்லாரும் ப்ரௌன் கவர் போட்ட கூட அதுல ஒரு சின்ன பூ ஒட்டணும்னு நினைப்பேன். அது எல்லாரோட நமது வேறுமையா இருக்கணும், நமது ஸ்பெஷலா இருக்கணும்னு நினைப்பேன். ஆக நம்மளோட நம்ம திறமையை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக நம்மால் மிளிர முடியும். பெண்கள் என்று நினைக்காதீங்க. இந்த காலத்துல நான் 14 யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா இருந்தேன் தெலுங்கானால. ஆனா இன்னைக்கு கோல்டு மெடல் வாங்கின பிள்ளைங்க அத்தனை பேரும் பெண்கள் தான். அதிகமாக மார்க் வாங்கினவங்க அத்தனை பேரும் பெண்கள் தான்.
இப்ப பாஸ் மார்க் அதிகமா வாங்குறதும் பெண்கள் தான். அதனால பெண்கள் நிச்சயமாக அவங்களுக்கு திறமை இருக்கிறது, அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த சின்ன சின்ன விஷயத்துல, அதாவது செல்போன்ல, சினிமால, நாடகத்துல, இதுல நம்மளோட மனசை போடாம நாம சாதிக்கணும். அதே நேரத்துல உலக வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக நம்ம வெற்றி பெறலாம். வேற நம்ம சத்யா, சரி, சத்யாவோடு இந்த கூட்டம் நிறைவு பெறுகிறது. முதல்ல நிஜமாவே பிள்ளைங்களை நான் பாராட்டுறேன். எப்பவுமே ஒரு வாய்ப்பு கிடைச்சா டக்குன்னு எந்திரிச்சிடணும். என்னதான் இருந்தாலும் 4 பேர் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது இல்ல. ஆக எப்பவுமே வாய்ப்புகளை கிராப் பண்ணி பழகணும். ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா 2 நிமிஷத்துல எந்திரிச்சு மேலேக்கு வந்துடணும். ஆக இதை போல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ வேண்டும். நான் உண்மையிலேயே சிவந்தி ஆதித்தனார் பள்ளியின் பெண்கள் மேல்நிலை பள்ளியின் தாளாளர் உட்பட ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரையும் பாராட்டுறேன். ஆசிரியர் உங்க யூனிஃபார்ம் ரொம்ப நல்லா இருக்கு, அதுக்கு நான் ஒரு பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேல நான் எப்பவுமே மழை வந்தா மழை வரட்டும்னு நினைப்பேன். ஏன்னா நமக்கு தண்ணி வேணும். ஆனாலும் குழந்தைகளை பாதிக்க கூடாது என்று மழை தெய்வம் கொஞ்ச நேரம் நமக்காக பொறுத்திருந்தது பாருங்கள். அந்த இயற்கைக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வேன். ஆக நமது நோக்கம் சிறப்பாக இருந்தால், நமது நோக்கம் நிச்சயமாக சத்தியமானதாக இருந்தால் அதற்கு இயற்கையும் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இன்றைய தினம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆக இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் மகிழ்ச்சி. என்னோட ஒரே ஒரு ஆசை, ஒன்னே ஒண்ணுதான். நான் ஒரு பள்ளியில போயிட்டு வந்து பேசிட்டு வந்தேன்னா அந்த பள்ளியில குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தது என்றால் அது எல்லாம் சரி செய்யப்பட்டு அவர்கள் எல்லாம் நாளைய தினம் இருந்து ரத்தினங்களாக மிளிர வேண்டும். இவர்களெல்லாம் எக்ஸ்ட்ராடனரி ஸ்டூடெண்ட்ஸ். நல்லா படிக்க ஆரம்பிக்கணும், நல்லா அம்மா அப்பா பேச்ச கேட்க ஆரம்பிக்கணும், டீச்சர் பேச்ச கேட்க ஆரம்பிக்கணும். நான் உங்களோடு உட்கார்ந்திருக்கும் பல மருத்துவர்களை பார்க்கிறேன்.